எனவே நான் தூய ஆவியால் வழி நடத்தப்படுகிறவன் என்று காட்ட வேண்டும் என்றால் பாகாலாவி வழி நடத்தும் எந்த கூட்டத்திலும் நான் பங்கெடுக்கக்கூடாது. எப்படி எனக்கு பாகாலாவி என்று தெரியும், எப்படி எனக்கு தூயாவி என்றும் வேறுபாடு கண்டுபிடிக்க முடியும் என்றால் நம்பிக்கைதான். எந்த கூட்டம் நற்கருணை ஆண்டவரை நம்பி செயல்படுகிறதோ அந்த கூட்டத்தில் தான் நாம் இருக்க வேண்டும் ஒழிய, இந்த கத்தோலிக்க காம்பவுண்டில் இருக்கா, பெந்தகோஸ்து காம்பவுண்டில் இருக்கா, காம்பவுண்ட் அங்கே முக்கியமல்ல, ஆலய கட்டடங்கள் முக்கியமல்ல, நம் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை தான் முக்கியம். இந்த நம்பிக்கை தான் எப்படி செயல்பட வேண்டும் என்றால் உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும். வெறும் பற்று இருந்து புண்ணியம் அல்ல. அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையாக்கும் முறை எது என்று தெரிந்த பின்பு செயல்பட வேண்டும். இவ்வாறு தெரிந்து செயல்படும் செயல்தான் நம்பிக்கையின் செயல். அதுதான் வார்த்தையை வாழ்வாக்கும் முறை என்று பார்க்கிறோம். அதை அடிப்படையாக கொண்டு மேலும் பார்ப்போம். நீங்கள் தூய ஆவியால் வழி நடத்தப்பட்டால் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டீர்கள். அப்படின்னா நான் நிறைய திருச்சட்டங்கள் பார்த்தா அதில் மெயினானது உருவ வழிபாட்டிற்கு பிரச்சனை பண்ணி அதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ள மாட்டீர்கள். மாறாக என்ன செய்வீர்கள்? நற்கருணை ஆண்டவரை நம்பி செயல்படுவீர்கள். அது எப்படி தெரிஞ்சுகிறது சொல்றார். ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். எல்லாருக்குமே தெரியும் ஊனியல்பின் செயல்கள்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும்பா. அதில் என்னென்ன? அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு. புரியுதா? இந்த சிலை வழிபாடு தான் பிரிவுது. இது பரத்தமையோ கெட்ட நடத்தையோ இங்கேருந்து பிரிப்பதில்லை மக்களை. ஏனென்றால் இதெல்லாம் அங்கேயும் இருக்கிறது, எங்கேயும் இருக்கிறது, உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒன்றுதான் நான் எங்களிடம் இல்லை என்று அவர்களால் பறைசாற்றிக் கொள்ள முடியும். இந்த ஊனியல்பில் உள்ள ஒரு பகுதி எது என்றால் சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை எங்கே பார்த்தாலும் இருக்குது. சண்டை சச்சரவு இருக்குது. சண்டை சச்சரவு பண்ணித்தான் இங்கேருந்து பிரிஞ்சே போகிறாங்க. அதனால பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை சபைகள் என்று சொல்கிறோம் அல்லவா, பிரிந்து போகிறார்கள். நாமெல்லாம் ஒரே குடும்பம் தான், இதில் ஒன்றும் தவறில்லை, உறவுதான் நமக்கு முக்கியம் என்று நினைத்திருப்பார்கள் என்றால் அவர்கள் பிரிந்து போக மாட்டார்கள். பிரிந்தாலும் பரவாயில்லை, எனக்கு திருச்சட்டம் தான் முக்கியம் என்று பிரிந்து போகக்கூடியவர்கள், திருச்சட்டத்தின் அடிப்படையில் நம்பி வாழக்கூடியவர்கள். பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும். இவெல்லாம் ஊனியல்பின் செயல்களாகும். அதனால் இந்த இடத்துல பவுலடியார் என்ன சொல்ல வருகிறார்? இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள்லாம் அறநெறியில் சிறந்து வாழுங்கள் என்று சொல்லவில்லை. இதை படித்துவிட்டு எல்லாரும் என்ன செய்து விடுவார்கள்? இதெல்லாம் இந்த அறநெறி செயல்கள், திருச்சட்டத்தை சார்ந்த செயல்கள் என்பதால் திருச்சட்டம் தடை செய்திருக்கும் செயல்கள் என்பதால் இதை கடைபிடிக்கதான் பவுலடியார் கூறுகிறார் போலும் என்று நினைத்து இதை அறநெறியாக பார்ப்பார், அறநெறி போதனையாக மாற்றி விடுவார்கள். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்று தெளிவாக பாருங்கள். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதையே இப்போதும் மீண்டும் சொல்கிறேன். ஆனால் தூயாவியின் கனியோ, தூயாவின் கனி பாருங்க, தூயாவின் கனி அப்படின்னா பலன், தூயாவி தரக்கூடிய விளைவு, பலன், ஃபல் அப்படின்னு இந்தியில சொல்லுவாங்க. விளைவு, பலன் என்பது என்ன என்றால் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை. புரியுதா? அதுதான். மற்ற எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லா சபையிலும் அன்பு உண்டு, எல்லா நம்பிக்கையிலும் மகிழ்ச்சி உண்டு, எல்லாவற்றிலும் அமைதி இருக்கிறது, எல்லாத்திலும் பொறுமை இருக்கிறது, பரிவு இருக்கிறது, நன்னயம் இருக்கிறது. ஆனால் என்ன இல்லை? நம்பிக்கை இல்லை. அதை எடுத்துக்கணும். திருச்சட்டம் என்றதும் நாம் எதை பார்க்க வேண்டும்? உருவ வழிபாடு பார்க்க வேண்டும். அதான் ஊனியல்பு என்பதும் எதை பார்க்க வேண்டும் என்றால் உருவ வழிபாடு. ஆவிக்குரிய இயல்பு என்று பார்க்கும் பொழுது முதன்மையானது நம்பிக்கை. அறநெறி அதற்கு பிறகு. அதனால்தான் நாம் திருச்சபையில் என்ன சொல்கிறார்கள் என்றால், இரண்டு சக்கரம் போன்றது, ஒரு தேருக்கு இரண்டு சக்கரம் இருப்பது போன்று நம்பிக்கையும் அறநெறியும் செயல்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கை மட்டுமே போதும் என்று சொல்பவர்கள் ஃபெய்த் அலோன் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் பிரிந்து செல்கிறவர்கள். எந்த ஃபெய்த்து? திருச்சட்டத்தின் மீது உள்ள ஃபெய்த்து. 95 தீசிஸ் என்று 95 தீசிஸ் என்று மார்ட்டின் லூத்தர் எழுதி வைத்தார் அல்லவா? அந்த 95மே எதை குறிக்கிறது என்றால் திருச்சட்டத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட தீசிஸ் தான். நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டதல்ல. நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டிருந்தால் அவர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? இது குடும்பமாக எப்படி இல்லை என்று ஒரு தீசிஸ் எழுதியிருக்க வேண்டும். ஏன் இது திருச்சட்டத்தை தவறி இருக்கிறது, 95 விதத்தில் திருச்சட்டத்தை தவறி செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டிதான் மக்களை அங்கே அழைத்துச் சென்றார் மார்ட்டின் லூத்தர். அதில் நம்பிக்கை என்பதற்கு ஒரு இடம் கூட இல்லை. அதனால் நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் செயல்படுவது என்பது தூயாவியின் கனி, தூயாவியின் இயல்பு. அதான் சொல்றார். நம்பிக்கைக்கு அப்புறம் கனிவு, தன்னடக்கம், இதெல்லாம் எல்லாத்துலையும் இருக்கு என்பவை ஆகும்.
எது இல்லை இந்த இடத்தில்? நம்பிக்கை என்பது அங்கே இல்லை. அவர்கள் நம்பிக்கை வேறு, நம்முடைய நம்பிக்கை வேறு. நாம் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறோம், அவர்கள் கடவுளின் குடும்பத்தை நம்பவில்லை. எனவே தூய ஆவியின் கனியின் அடையாளம் எது என்றால், கடவுளின் குடும்பத்தை நம்பக்கூடியவர்கள் யார் என்று பார்க்கும்பொழுது அவர்களிடத்தில் தூய ஆவியானவர் வழி நடத்துகிறார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த உருவ வழிபாட்டை குறித்து கவலைப்படுகிறாரோ அவர்களெல்லாம் ஊனியல்பை சேர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் திருச்சட்டத்தை சேர்ந்தவர்கள், அதற்குட்பட்டவர்கள், கடவுளின் செயல்முறைக்கு உட்பட்டவர்கள், தங்களை உட்படுத்தி கொண்டவர்கள் அல்ல. எனவே அவர்களை வழி நடத்துவது தூயாவி இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கடவுளின் குடும்பம் இருக்கு என்று வழி நடத்திய அந்த தூயாவியானவர் அங்கே சென்று கடவுளின் குடும்பம் இல்லை என்று வழி நடத்த மாட்டார். அவர் பொய்யர் அல்ல. அவர் செய்வார் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் நீங்கள் தூயாவியை பொய்யர் என்று சொல்லி அவர் தூயாவிக்கு எதிரான பாவம் செய்து இம்மையிலும் மறுமையிலும் மன்னிப்பு பெறாத ஒரு பாவ நிலைக்கு சென்று விடுகிறீர்கள் என்று அர்த்தம். தூயாவியானவர் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இங்கே வழி நடத்தும் தூயாவியானவர், ஏற்கனவே இங்கே நடத்துகிறவர், இங்கே நடத்தினவர், இங்கே தூண்டுதல் கொடுக்கிறவர்லாம் சொன்னோம். அதுக்குள்ள வார்த்தை எது என்று பவுல் சொல்கிறார் என்றால் தூயாவியால் வழி நடத்தப்படுதல். எனவே கத்தோலிக்க திருச்சபை தூயாவியானவரால் வழி நடத்தப்பட்டு வந்திருக்குமேனால் பெந்தகோஸ்து பிரார்த்தனை சபைகள் தூயாவியால் வழி நடத்தப்படாத சபைகளாக இருக்கிறது என்பதுதான் வெள்ளிடை மலை, வெளிப்படையான உண்மை. எனவே அந்த இயக்கத்தை சேர்ந்த அந்த அருங்கொடை இயக்கமும் அவர்களுடைய அந்த சபையை சேர்ந்த அருங்கொடை இயக்கமாக இங்கே செயல்பட்டு கொண்டிருப்பவர்களும் தூயாவியானவரால் வழிநடத்தப்படாதவர்கள். எனவே அவர்களும் பாகாலாவியால் வழி நடத்தப்படுகிறார்கள் என்றுதான் சொல்கிறேன். ஏனென்றால் இவர்கள் அங்கே சொல்கிறார்கள் அவர்களுக்கு மீட்பு உண்டு என்று. எப்படி தூயாவியான நம்மளையும் மீட்பு அழைச்சி கொண்டு அங்கே அவர்களை மீட்பு எப்படி அழைத்துட்டு போவார்? அப்போ ஏதோ ஒரு இடத்தில் பொய் சொல்கிறார். அப்போ தூயாவியானவரை பொய் சொல்லக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய இயக்கமாக அருங்கொடை இயக்கம் இருக்கிறது தெரிகிறதா வெளிப்படையாக? அப்படி ஒரு இயக்கம் செயல்படும் என்றால் அது எப்படி தூயாவியின் இயக்கமாக இருக்க முடியும்? அது பாகாலாவியின் இயக்கமாக தானே இருக்க முடியும். தூயாவி என்று பொய் உரைத்து தன்னை தூயாவியாக காட்டிக்கொள்ளும் ஒரு பாகாலாவியின் வழி நடத்துதலில் செயல்படக்கூடிய இயக்கமாக தானே அந்த அருங்கொடை இயக்கம் இருக்க முடியும். எப்படி அவர்களுடைய பாடல்களை நாம் இங்கே எடுத்துக்கொள்ள முடியும்? கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களுடைய பாடல்கள் எப்படி நமக்கு பொருந்தும்? பொருந்தாது. அந்த ஜெபம் நம்முடைய வேண்டுதலில் பொருந்தக்கூடாது. பொருந்திவிட்டால் உங்களுடைய நம்பிக்கை மாறுபட்டு விட்டது. அது தூயாவியின் கனியாக அது இல்லை, உங்களுடைய நம்பிக்கை பாகாலாவியுடைய கனியாக இருக்கிறது என்பதுதான் உண்மையாக தெரிகிறது. எனவே அவர் என்ன சொல்றாருன்னா, இவை உள்ள இடத்தில், எவை உள்ள இடத்தில், இந்த தூயாவியின் கனிகளாக இருக்கக்கூடிய மற்ற எல்லாத்தோடு சேர்ந்த இந்த நம்பிக்கை உள்ள இடத்தில், எந்த நம்பிக்கை உள்ள இடத்தில்?
கடவுளின் குடும்பம் உண்டு, அதில் நமக்கு உறவு தருவார் என்ற நம்பிக்கை ஒரு இடத்தில் இருக்கும் என்றால், சரியா, அந்த இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை. இதை நாம் பார்த்தோம். நாம் உறவை பெற்றுவிட்டால் அதுக்கப்புறம் திருச்சட்டம் நம்மளை எந்த பாவப்பிடியிலும் சிக்க வைக்க இயலாது. நாம் உறவு பெறுவதுதான் நோக்கம். நேற்று பார்த்தோம், கிறிஸ்துவில் உறவற்று போவார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த உறவற்று போகும் நிலை யாருக்கு கிடைக்கிறது என்று நேற்று பார்த்தோம்னா, திருச்சட்டத்தை கடைபிடிப்பவருக்கு உறவற்று போகும் நிலை கிடைக்கும் என்று சொல்கிறார். எனவே இவை உள்ள இடத்தில், எவை உள்ள இடத்தில்? தூய ஆவியின் கனிகள் உள்ள இடத்தில் என்ன இருக்காது? திருச்சட்டத்திற்கு இடமில்லை. கிறிஸ்து இயேசு கூறியவர்கள், அதாவது என்னன்னா திருச்சட்டத்துக்கு இடம் இல்லைன்னா உருவ வழிபாடு செய்யாதே என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுக்கெல்லாம் இங்கே இடம் இல்லை. இங்கே நீ எதை வேணாலும் பண்ணிட்டு போப்பா, உறவு உனக்கு கிடைத்து விடுகிறது. நீ உருவமாக வைத்து கொண்டிருப்பது அனைத்துமே என்ன? உறவுக்காரர்கள், உன்னுடைய சகோதர சகோதரிகள், கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை நாம் வழிபடவில்லை, அவர்களோடு நாம் உறவு வைத்துக் கொள்வதன் அடையாளமாக அந்த சுரூபங்களை வைத்திருக்கிறோம். உறவு வைத்துக் கொள்வது என்பது வழிபாடு என்றால், நீ அண்ணன் தம்பிகளோட, சொந்த அண்ணன் தம்பியோடு யாருமே உறவு வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இறந்து போனாலும் அவர்களுடைய உறவு நம்மிடத்தில் தொடர்கிறது. அவர்களெல்லாம் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று காட்டுவதற்காக நாம் அந்த சுரூபங்களை எல்லாம் வைத்திருக்கிறோமே தவிர, அவர்களோடு சேர்ந்து அந்த குடும்பமாக நாலஞ்சு சுரூபம் வைத்திருப்போம். அப்ப அவர்களை நம்முடைய வழிபாட்டில் அவர்களை சேர்த்து கொண்டு எல்லோரும் சேர்ந்து கடவுளிடம் அந்த உறவை கேட்டு மன்றாடுகிறோம். அதான் பார்த்தோம். எதில் பார்த்தோம்? பெந்தகோஸ்து திருநாள் அன்று மாதாவை சேர்த்து வைத்து கொண்டு அனைவரும் ஜெபித்ததை பார்த்தோம். மாதா ஏற்கனவே கடவுள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஏன் அங்கு இருக்க வேண்டும் என்றால், அவர்கள்தான் அந்த தூய ஆவியானவரை பெற்றுத்தர வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் அந்த உரிமையை பெற்றிருக்கிறார்கள். எந்த உரிமையை? கடவுளுடைய பிரதிநிதியாக மண்ணுலகில் செயல்படும் உரிமையை பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த ஒரு பிரதிநிதியாக செயல்பட்டதுதான் அன்னை மரியாள் எங்கே அந்த பெந்தகோஸ்து திருநாள் அன்று மேல் மாடியில் அமர்ந்திருந்த போது. அதுபோன்று யாரெல்லாம் கடவுளுடைய உறவை பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய உருவங்களை எல்லாம் வைத்து நம்முடைய ஜெபத்தில் அவர்களை பங்கெடுக்க வைத்து நம்முடைய ஜெபத்தில் ஒரு உறுப்பினராக அவர்களை சேர்த்து கடவுளிடம் வேண்டுகிறோம். அவர்கள் தலைமையில் அந்த ஜெபத்தை நடத்துகிறோம். அவர்களை வழிபடவில்லை, அவர்களை ஜெபம் செய்ய சொல்லி நாம் கேட்கிறோம். அன்னை மரியே என்று சொன்னதும் என்ன சொல்கிறோம்? எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கேட்கிறோம் இல்லையா? அதுபோன்று எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் கேட்கும் பொழுது அவர்களை நம்முடைய ஜெப கூட்டத்தில் ஒரு உறுப்பினராக சேர்த்து அவர்களோடு சேர்ந்து அவர்கள் தலைமையில் எங்களுக்கு நாங்கள் உங்களை எங்கள் கூட்டத்தின் ஜெபத்தின் தலைவியாக மாற்றிவிட்டோம், எனவே எங்கள் சார்பாக நீங்கள் கடவுளிடம் கேளுங்கள் என்று நம் பிரதிநிதியாக அவரை மாற்றும் பொழுது அவரும் என்னவாக செயல்படுகிறார்? கடவுளின் பிரதிநிதியாக மண்ணுலகில் செயல்படுகிறார். அதைதான் நம்முடைய உருவங்கள் காட்டுகிறதே தவிர அது திருச்சட்டத்தை பார்ப்பதில்லை. நாமெல்லாம் திருச்சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. நாம் திருச்சட்டத்திற்கு தான் உட்பட்டு இருக்கிறோம் என்று வாதாடக்கூடியவர்கள் யார் என்றால், கத்தோலிக்க திருச்சபை மீது குறை கூற வேண்டும் என்று சொல்லி இந்த உருவ வழிபாடு செய்கிறார்கள், உருவ வழிபாடு செய்கிறார்கள் என்று மனிதர்களை திருச்சட்டத்துக்கு உட்பட்டவர்களாக மாற்றுகிறார்களே, இவர்கள்தான் அந்த யாரு அந்த ஊனியல்பின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நபர்கள். எனவே அதை பார்த்தோம், ஊனியல்பின் அடிப்படையில் தான் சிலை வழிபாடு வருகிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. யாரு? பவுலடியார் கூறுகிறார். ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தைமை, கெட்ட நடத்தை, காமவெறி என்று சொல்லிவிட்டு சிலை வழிபாடு என்று ஊனியல்பின் செயலையும் அதில் சேர்க்கிறார். எனவே திருச்சட்டம் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறது அல்லவா? அந்த திருச்சட்டத்தை இங்கே இழுத்து பேசுகிறார் பவுலடியார். என்ன சொல்கிறார்? இவை உள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை. எவை உள்ள இடத்தில்? தூயாவின் வழி நடத்தினா நம்மளுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது அல்லவா? கடவுளின் குடும்பம் என்ற ஒரு நம்பிக்கை நம்ம இடத்தில் இருக்குமேனால் அங்கே திருச்சட்டம் தேவையில்லை, அதற்கு இடமே இல்லை. கிறிஸ்து இயேசுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழிவு உணர்ச்சிகளோடு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் யாரு? இந்த கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் அனைவருமே கிறிஸ்து இயேசுக்கு உரியவர்கள். அவருடைய குடும்பத்தில் அவருடைய உறவுக்காரர்களாக மாறிவிட்ட பிறகுதான் நாம் அவருக்குரியவர்களாக மாறுகிறோம். ஏதோ அவரை நான் கடைப்பிடிக்கிறேன், அவர் பேரில் ஜெபம் சொல்கிறேங்கிறதெல்லாம் வரதில்லை. அப்படின்னா எவ்வளோ இந்துக்கள் வராங்க, வேளாங்கண்ணியில் வந்து ஜெபம் சொல்கிறாங்க, அவர்களெல்லாம் கடவுள் கிறிஸ்து இயேசுக்குரியவர்களாக மாறிவிட்டார்களா? இல்லை. கடவுளின் குடும்பத்தை நம்பி அதன் பிறகு திருமுழுக்கு பெற்று அதன் பிறகு நற்கருணை புசிக்கும் பொழுதுதான் அவர்கள் கிறிஸ்து இயேசுக்குரியவர்களாக மாறுகிறார்கள். எனவே